ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றி செய்யின். அதாவது வழியற்றவர்களுக்கும் நல்ல வழி கிடைத்து நல்ல இடம் அமைந்தால் போற்றாதவர்களும் போற்றுவார்கள் என்ற திருக்குறளுக்கிணங்க மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களின் கீழ் செயல்படும் திராவிட மாடல் அரசின் திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பழங்குடியின மாணவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு உதவி நர்சிங் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை திராவிட மாடல் அரசு எவ்வாறு மாற்றியது என்பதை இந்த தொகுப்புல பார்க்கலாம். இது Kalathil Udhayanidhi.
என் பேர் கல்பனா. நான் வந்துட்டு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கம் ஏந்தல்ன்ற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். அப்பா வந்துட்டு சிக்கன் சென்டர் வச்சுருக்காங்க. அம்மா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் தான். அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை, அதனால் அம்மா வீட்டிலே தான் இருக்காங்க. அப்பா சிக்கன் சென்டர் வச்சு தான் எங்களை படிக்க வச்சாங்க. என் கூட பிறந்தவங்க வந்து மூணு பேர், ஒரு தம்பி, ரெண்டு அக்கா. தம்பி வந்துட்டு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கான். அக்கா ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டில் தான் இருக்காங்க. ஸ்கூல் எங்கள் ஊர்லேருந்து மூணு கிலோமீட்டர் இருக்கும் பக்கத்தில். பஸ்ஸெல்லாம் கிடையாது, சைக்கிள்லேயே தான் போயிட்டு போயிட்டு வந்தோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கும்பகோணம் காலேஜில் தான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் தான் முடித்தேன். எனக்கு வந்துட்டு ஸ்கூல் படிக்கும்போது நர்சிங் படிக்கணும்னு தான் ஆசை. ஆனால் வீட்டில் வந்துட்டு தம்பியும் படிக்கிறான், நானும் படிக்கிறேன், ஃபீஸ் கட்ட முடியாது, நர்சிங்னாலே அமௌண்ட் அதிகமாகும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் எடுத்து படித்தேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டிலே தான் இருந்தேன். மேலே வீட்டில் படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அமௌண்ட் இல்லாமல்.
என் பேர் அம்பிகா. நான் சேலம் மாவட்டம் கரும்புத்துறைன்ற கிராமத்துலேருந்து வரேன். அப்பா பேர் வந்து ஆண்டி, அம்மா பேர் வந்து மஞ்சுளா. ஆக்சுவலாக எனக்கு அப்பா வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால என்னை வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் பாட்டி தான் பார்த்துக்கிறாங்க. ஸ்கூல்லேருந்து அண்ட் காலேஜ் வரைக்கும் அண்ட் இப்போ வரைக்குமே அவங்க அவங்க தான் என்னை வந்து படிக்க வச்சிட்ருக்காங்க. நான் வந்து எங்கள் ஊர் வந்து பஸ் வசதி அது மா அதாவது பேசிக் அது வசதி மட்டும்தான் இருக்குது. ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி பெருசாக அதெல்லாம் இல்லாதனால நான் எயித்து வரைக்கும் வந்து எங்கள் ஊரில் உள்ள ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன். அதுக்கப்புறம் நைன்த்துலேருந்து அண்ட் டுவெல்த் வரைக்கும் ஹாஸ்டலில் தங்கி சேலமில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் டுவெல்த்தில் வந்து நல்ல மார்க் எடுத்ததுனால அதுக்கப்புறம் காலேஜ் வந்து நாங்கள் எனக்கு நான் ஸ்கூல் முடித்ததுக்கப்புறம் நர்சிங் படிக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஆசை. அதனால் வந்து நான் காலேஜ் வந்து நர்சிங்க்கு வந்து அப்ளிகேஷன் போட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி எனக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிச்சு. நான் diploma in general nurse and midwifery வந்து தஞ்சை மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து த்ரீ இயர்ஸ் படித்தேன். பாட்டியும் தாத்தாவும் இருக்கிறதுனால ஸோ அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால என்னால் வந்து அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண முடியல. அதனால் வந்து வீட்டில் தான் அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்க கூடயே வீட்டில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் ஃபேம் எங்கள் ரிலேஷன் மூலிமா ட்ரைபல் WELFARE டிபார்ட்மெண்ட் ப்ரோ அதான் இந்த ஒரு அவ ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணேன். என்னோடய சர்டிஃபிகேட் அதெல்லாம் கொடுத்துட்டு என்னோடய பர்சனல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கு- கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு டென் டேஸ் கழித்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க, ஸோ சென்னை போ இங்கேருந்து எப்படி சென்னை அனுப்புறது அப்படின்ட்டு எங்கள் வீட்டில் வந்து யோசித்தாங்க. பாட்டியுமே ஸோ அவங்க தனியாக இருக்கிறதுனால நான் போயிட்டு அதுக்கப்புறம் யார் பார்த்துப்பா அப்படின்ற மாதிரி சென்னைங்கும்போது ஒரு மாதிரி அவங்க வந்து பயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசுனோம். எங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க, அங்கே வசதியெல்லாம் எப்படி இருக்கும் அண்ட் எப்படி நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போவீங்க அண்ட் எவ்வளோ நாள் ட்ரைனிங் பீரியட், ஸோ அது எல்லாமே எங்கள் வீட்டில் வந்து கேட்டாங்க. அது எல்லாமே இங்கே அந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க வந்து எங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி அண்ட் சென் சென்னை வர்றதுக்காக அங்கே ஒரு பிளேஸ்க்கு எல்லாரையும் ஸோ வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களாவே பஸ் வந்து பேசி அவங்களாவே பஸ் டிக்கெட் எல்லாமே புக் பண்ணி ஸோ எங்களை வந்து சென்னையில் அதுல்யா அகாடமியில் கொண்டு வந்து சேர்த்து விட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஹாஸ்டல் அப்புறம் ஃபுட்டு எல்லாமே அவங்க வந்து ஃப்ரீயாக தான் எங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கிளாஸஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. எங்களுக்கு ஹாஸ்டல்ஸ் அண்ட் ஃபுட் வசதி எல்லாமே சேஃப் அண்ட் செக்யூராக இருக்குது.
என் பேர் பவித்ரா. சேலம் மாவட்டம் கருமந்துறை கிராமத்துலேருந்து நான் வரேன். அப்பா பேர் பழனி, அம்மா பேர் லட்சுமி. அம்மா கவர்மெண்ட் ஸ்கூலில் சமையல் வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்பா விவசாயம் தான் பார்த்துட்ருக்காங்க. நான் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கேன். ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ரெண்டு வருஷமாக வீட்டில் தான் சும்மா தான் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் ஸ்கூலில் சார் வந்துட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, அயோத்திப்பட்டினத்தில் வந்துட்டு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் போங்க உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொன்னதுனால நாங்களும் போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது நிறைய கோர்ஸ் இருந்துச்சு. அந்த கோர்ஸில் உங்களுக்கு எந்த கோர்ஸ் பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்களுக்கு நர்சிங் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் நர்சிங் சூஸ் பண்ணோம். டென் டேஸ் கழிச்சு அதுக்கப்புறமா சென்னை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இப்போ ஃபோன் பண்ணதுக்கப்புறமா நாங்கள் திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கருமந்துறைன்ற ஊருக்கு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா அவங்கள வந்துட்டு சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. எந்த செலவுமே நாங்கள் பார்க்கல, அவங்கள தான் எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே வந்தது. வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது அதுல்யா அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா எங்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் இருந்துட்டோம். இங்கே வந்து எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பயந்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறமா வீட்டில் கூட வேணான்னு தான் சொல்லிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்களாம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நாங்களாம் வந்துட்டோம். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஹாஸ்டல் பார்த்தோன்னா பிடிச்சிருந்துச்சு.
இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபுட்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. அதுக்குனால நாங்கள் இங்கேயே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறமா ஓகே தான் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் வந்திருந்தோம். கிளாஸுக்கு வந்துட்டு எல்லாமே புரிகிற மாதிரி நடத்திட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ட்ரைபல் WELFARE டிபார்ட்மெண்ட் மூலமாக தான் வந்துட்டு எனக்கு தெரிய வந்துச்சு. திருச்சியில் வந்து துவாரங்குறிச்சின்ற ஒரு ஊரில் வந்துட்டு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அங்கே போயிட்டு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணோம். அப்போ வந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த கோர்ஸை நீங்கள் எழுதி போடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்துட்டு நர்சிங் தான் எழுதி போட்டு வந்தேன். எனக்கு பிடிச்ச கோர்ஸே அதான், அதனால் அதை எழுதி போட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒன் மந்தில் வந்து கால் பண்ணாங்க, இந்த மாதிரி டூ மந்த் ட்ரைனிங்மா, அதுக்கப்புறம் அவங்களே வேலைக்கு உங்களை அனுப்பி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் சென்னைன்னு சொன்னதும் கொஞ்சம் பயந்துட்டாங்க, வேணாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் நானும் வந்துட்டேன். நானுமே வரும்போது கொஞ்சம் பயந்துட்டே தான் வந்தேன், தனியாக வந்ததுனால. அதுக்கப்புறம் எங்கள் அதுல்யா அகாடமியில் தான் வந்துட்டு எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் சேஃப்டியாக தான் ஃபீல் பண்ணேன். கிளாஸ்லாம் சூப்பராக எடுப்பாங்க, நல்லா தான் இருக்கும். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் நல்லா தான் இருக்குது, ஃபுட்டும் நல்லா தான் இருக்கும். இங்கே வந்துட்டு வைட்டல் சயின்ஸு, பல்ஸு, டெம்பரேச்சர் இந்த மாதிரி செக் பண்ணுறதுக்கெலாம் சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது. இங்கே வந்து நல்லாவே கற்றுக்கிட்டேன். இங்கே வந்துட்டு மார்னிங் வந்துட்டு தியரி கிளாஸு, ஆஃப்டர்நூன் வந்துட்டு ப்ராக்டிக்கல் லேபில் வந்துட்டு அது எப்படின்ட்டு சொல்லி தருவாங்க. அது அப்படியே ஈவினிங் போயிட்டு கிளைண்ட் சைடு போயிட்டு செஞ்சு பார்ப்போம். அது கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். உங்கள் கிளாஸில் சொல்கிறத விட அங்கே போய் செஞ்சு பார்க்கும்போது அது கொஞ்சம் நல்லா இருக்குது, ஈஸியாக தான் இருக்குது. நல்லாவே கற்றுக்கிட்டோம்.
இங்கே லேப் இருக்கிறதுனால ஸோ நாங்கள் மார்னிங் படிக்கிறத அங்கே லேபில் போய் செஞ்சு பார்க்குறோம். அண்ட் ஈவினிங் வந்து இங்கே ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால ஸோ இங்கே படித்ததை எங்களால் வந்து அங்கே போய் பேஷண்ட் சைடு வந்து ஈஸியாக பண்ண முடியுது. ஏன்னா அங்கே வந்து நர்சஸ், ஸ்டாஃப் நர்சஸ் இருக்காங்க. ஸோ இங்கே நாங்கள் ப்ரொசீஜர் ஏதாவது தப்பாக பண்ணால் கூட ஸோ இங்கே மறந்துட்டு போனால் கூட ஸோ அவங்க வந்து ஈஸியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து எங்களால் டெய்லி படிக்கிறத ஸோ ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்குறது, இங்கே லேபில் செஞ்சு பார்க்குறது மட்டும் இல்லாமல் கிளையண்ட் சைடு போய் செஞ்சு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இன்னும் எங்களோட ஸ்கில்ஸை வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியுது. அவங்களே கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க, அவங்களே வேலையை வாங்கி தராங்க. அதனால நாங்கள் வந்து எங்கேயும் வேலைக்காக அலைய வேண்டிய தேவையில்லை.
சென்னை வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குமோன்னு சொல்லி பயந்துட்டு தான் இருந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சது எல்லா சேஃபும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிளாஸ் ரூம் வந்திருந்தோம். அதுக்கப்புறமா கிளாஸில் கூட எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பதட்டம் இருந்துச்சு எங்களுக்கு. ஆனால் அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறமா தான் தெரிஞ்சிச்சு எல்லாமே எங்களாலே முடியும் அப்படின்ற மாதிரி. அந்தளவுக்கு அவங்க நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
எனக்கு வந்துட்டு இங்கிலீஷ் தெரியாது. இங்கிலீஷ் எப்படி கற்றுக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு தெரிஞ்சுது, புரிகிற மாதிரி தமிழ்லையும் சொல்லிக் கொடுக்குறாங்கங்கிறது அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்களும் நல்லா கற்றுக்கிட்டோம், அவங்களும் நல்லா சொல்லித்தராங்க. மார்னிங் வந்துட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா தியரி கிளாஸ் மட்டும் இல்லாமல் மதியம் வந்துட்டு ப்ராக்டிக்கல் லேபில் நடக்குது. அதுக்கப்புறமா மா ஈவினிங் வந்துட்டு பேஷண்ட்டுக்கிட்டே போய் கற்றுக்கிற மாதிரி நர்சஸ் எல்லாம் சொல்லித்தராங்க எங்களுக்கு தெரியாததையும். அதுக்கப்புறம் இது மட்டும் இல்லாமல் லேபு, கம்ப்யூட்டர்லாம் எப்படி நோண்டணும்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா யோகா கிளாஸு, அப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இதெல்லாம் சொல்லித்தராங்க. நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். நான் ப்ளஸ் டூ படிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி லேபு இதெல்லாம் பார்த்தது கிடையாது. பார்த்துருக்கேன், ஆனால் இது வரைக்கும் யூஸ் பண்ணது கிடையாது. ஆனால் இப்போ வந்து இங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க, நான் ஆனால் யூஸ் பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, அது எனக்கு லாஸ்ட் வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மூலியமாக இவங்களும் வேலையும் வாங்கி கொடுக்குறாங்க.
இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்குலாம் கால் பண்ணுவேன், பேசுவேன். அவங்க ஸ்டார்டிங்கில் பயந்தேன்னு சொன்னாங்க. இப்போ வந்துட்டு நான் சொல்லும்போது சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா ஃபீல் பண்ணாங்க, நல்லாவே இருப்ப அப்படின்ட்டு.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மற்றும் துணை முதலமைச்சர் மற்றும் நலத்துறை இயக்குனர் அவர்களுக்கு என்னோட நன்றி.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ட்ரைபல் WELFARE டிபார்ட்மெண்ட்டிற்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
இந்த வேலையினால் எங்கள் குடும்பத்தை நான் நல்லா பார்த்துக்க முடியுன்ற நம்பிக்கை வந்திருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கு நன்றி.